ஹாய் பிள்ளைங்களா, good morning teacher. Good morning டாமா. என்ன எல்லாரும் எக்ஸாமுக்கு படிச்சிட்டிங்களா? படிச்சிட்டோம் டீச்சர். டீச்சர் எனக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது டீச்சர். ம் சரி, நல்லா படிங்க, தெளிவாக பதில் எழுதுங்க. சரிங்க டீச்சர். டீச்சர் எனக்கு ஒரு டவுட்டு டீச்சர். என்னடாம்மா கேளு. டீச்சர் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் வருமா டீச்சர்? அப்படி இல்லை, சில கேள்விகளுக்கு ஒரு பதில் தான் வரும், பல கேள்விகளுக்கு பல பதில்கள் வரலாம். புரியலையே டீச்சர். வரையறுக்கப்பட்ட விதிகள், கொள்கைகள், கண்டுபிடிப்பாளர்களுடைய பெயர், இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் தான் வரும். சிந்தித்து விடையளிக்கிற மாதிரியான கேள்விகள் கேட்டால் அதுக்கு பல பதில்கள் வரலாம். ஓ அப்படிங்களா டீச்சர்? ம் ஆமாம். அப்போ விதி கொள்கைகள்லாம் கேட்டால் அப்படியே புக்கில் இருக்கிற மாதிரியே எழுதணும், அப்படி தானே டீச்சர்? ம் விதி, கருத்துக்கள், விளக்கங்கள் இதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் பதில் வரும். ஓ டீச்சர், புக்கில் இருக்கிறதெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்தவங்க கொடுத்தது தானேங்க டீச்சர்? ம் ஆமாம். அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி தான் யோசிச்சிருப்பாங்களா டீச்சர்? டீச்சர் சிந்தனை வினாக்கள்லாம் அப்போ கிடையாதா டீச்சர்? அப்படி இல்லை, நிறைய பேர் நிறைய சிந்திச்சிருக்காங்க, நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதில் பெரும்பான்மையாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை கருத்துக்களாக, விதிகளாக, விளக்கங்களாக கொடுத்துருப்பாங்க. ஓ அப்படியா டீச்சர்? ம் ஆமாம், கொடுத்துருப்பாங்க. டீச்சர் இந்த சொல் இறந்த காலம் தானே டீச்சர்? டீச்சர் டீச்சர் நேத்தி காலங்கள் பற்றி டீச்சர் நடத்துனாங்க, தமிழ் டீச்சர். அதனால் அவள் இப்போ கொடுத்துருப்பாங்கன்னொன்னே அதை இறந்த காலம்னு கண்டுபிடிச்சி சொல்கிறா டீச்சர். ஓ அப்படியா, சரியாக சொன்னப்பா. சரி, கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நிகழ்காலம் எதிர்காலம் யாராவது சொல்கிறீங்களா? டீச்சர் நான் சொல்கிறேன் teacher. Teacher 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 நான் சொல்கிறேன் டீச்சர். அம்மா எல்லோரும் சேர்ந்து கத்தக்கூடாது சரியா? மாலா நீ சொல்லு, நிகழ்காலம் என்னப்பா? கொடுக்கறது டீச்சர். ம் சரியாக சொன்ன. அக்ஷயம்மா எதிர்காலம் என்னப்பா? கொடுக்க போகிறதுங்க டீச்சர். ம் சரியாக சொன்னீங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஒரு கேள்வி ஒரு பதில், இறந்த காலம். சரியா? முன்னாடி சொன்ன விஷயங்களை சொல்லியிருக்கதை நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் பல பதில்கள் சிந்தித்து சொல்லணும் சிந்தனை வினாக்களில். சரியா? இது நிகழ்காலத்தில். ஒரு கேள்வி பல பதிலா, அது எப்படிங்க டீச்சர்?
ஒவ்வொரு கேள்விக்கும் அவங்க அதை படித்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை, அவங்க அவங்களுடைய சூழல், அவங்க எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், முடிவெடுக்கும் திறன், நாட்டு நலனில் அவங்களுடைய அக்கறை, இதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் கருத்துக்கள் மாறுபடலாம் இல்லையா? அதே மாதிரி தான் அவங்களுடைய பதிலும் மாறுபடும். ஓ, அப்படியாங்க டீச்சர்? ஆமாம் டீச்சர், எனக்கு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வரவே மாட்டேங்குது டீச்சர். ஓ, நல்லா பயிற்சி எடுத்துக்கணும். ஏன், எதுக்கு, எப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனிக்க பழகிக்கோ. சரிங்க டீச்சர். சுற்றி இருக்கிற பதில்களில் நல்லா கவனித்து அதுக்கான கேள்வியை தேடணும். முதல்ல சுற்றி இருக்கக்கூடிய பதில்களுக்கான கேள்வியை தேடு. அதுக்கப்புறம் நிறைய கேள்விகளுக்கான பதிலை கண்டுபிடிங்க. அது முடியுமா டீச்சர்? டீச்சர், கேள்வினாலே பதில் மறந்து போகுது டீச்சர். என்னாலேயும் முடியுமா? கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ஒரு கேள்வி ஒரு பதில் இறந்த காலம். ஒரு கேள்விக்கான பல பதில் சிந்தித்து தேடணும். நிகழ்காலத்தில் சுய சிந்தனை ரொம்ப முக்கியம்ப்பா. சரிங்க டீச்சர். வருங்காலம் நிறைய கேள்விகளோடு காத்துக்கிட்டு இருக்கு உங்களுடைய பதிலுக்காக. ரெடியா? சிந்திக்க தயாரா?